வணக்கம் மக்களே, பாண்டிச்சேரியில் துணிப்பை ATM வந்து ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஆமாங்க, துணிப்பை ATM. இது எங்கே இருக்குன்னு கேட்குறீங்களா? ஒன்றும் இல்லைங்க, பொட்டானிக்கல் கார்டன் பக்கத்தில் நம்ம பாண்டிச்சேரி ஓல்டு பஸ் ஸ்டாண்ட் கிட்ட இருக்கிற உழவர் சந்தையில் தான் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அதாவது பிளாஸ்டிக் கேரி பேக் இல்லாத புதுவையை உருவாக்குறதுக்காக புதுச்சேரி அரசு உருவாக்கிற துணிப்பை ATM தாங்க இது. வாங்க ATM உள்ளே போவோம். இதில் பழைய 10 ரூபா நோட்டு நீங்கள் இன்சர்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு அழகிய துணிப்பை கிடைக்கும். இருங்க, இப்போதைக்கு இந்த 10 ரூபா வந்து நான் போடுறேன். ஓகே, அமௌண்ட் உள்ளே போயிடுச்சு. இந்த சைடு பார்த்தா வாவ், இதோ வருது பாருங்கள் துணிப்பை. சூப்பர். அது தொடும்போதே அதோட குவாலிட்டி திக்னஸ் வந்து நல்ல திக்னஸாக இருக்குது. இது ரெடி பண்ணுறதுக்கே வந்து அந்த பை ரெடி பண்ணுறதுக்கே ஒரு 20 ருபீஸ் ஆகும்னு நான் நினைக்கிறேன். இதை வந்து ஒரு 10 ருபீஸ் தரானா உண்மையிலுமே ரியல்லி ஒர்த். இன்னும் பல பொது இடங்களில் இதேமாதிரி ATM போடுவாங்க, நம்ம எதிர்பார்ப்போம். பிளாஸ்டிக் கேரி பேக் இல்லாத பசுமையான புதுவையை உருவாக்குவோம்.